ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் இந்திய மீனவன். இன்றைக்கி என்ன வீடியோவில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடலில் நடக்கிற அட்வென்ச்சர் போட்டி. நான் எங்கள் போட்டில் போயிட்டுருக்கோம். எங்களுக்கு அடுத்த பக்கம் வீடியோவில் அந்த பக்கமாக வருது பார்த்தீங்களா, பாய் போட்டு வருது பார்த்தீங்களா, அது இன்னொரு படகு. ரெண்டு பேருக்கும் போட்டி, யார் சீக்கிரம் போகிறது அப்படின்ட்டு. ஏன் இந்த போட்டி நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மீன் இருக்கிற இடத்த தேடி யார் சீக்கிரம் போனால் மீன் பிடிச்சிட்டு வரலாம், அப்படி சீக்கிரம் போகிறவங்களுக்கு தான் அங்கே வலை விரிக்க முடியும். அதனால தான் இந்த போட்டி. எல்லோரும் வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த போட்டியில் யார் ஜெயிப்பா அப்படிங்கிறத இன்னொரு வீடியோவில் போடுறேன். ஏன்னா நான் போயிட்டுருக்கும்போது எடுத்த வீடியோ இது. அடுத்தது பார்த்தீங்கன்னா, எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.